தேனி மாவட்டத்தில் ஏ புதுப்பட்டி அருகே சாலையில் சென்ற டெம்போ டிராவலர் வேன் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சாலையில் சென்று கொண்டிருந்த வேனின் முன்பகுதியிலிருந்து புகை வந்துள்ளது. உடனே ஓட்டுநரும் பயணிகளும் வேனிலிருந்து கீழே இறங்கியுள்ளனர். இதையடுத்து வேன் மளமளவென தீப்பிடித்து எரிந்தது. தகவலறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்தனர். இருப்பினும் வேன் முற்றிலும் எரிந்து சேதமானது.
ஆ, ஒரு வண்டி தீ பிடிச்சதுன்னு இங்க நிறுத்தி, இங்க நிறுத்திக்க, இங்க நிறுத்திக்க. ஆமா ஆமா.
கூடலூரில் பழங்குடியினரின் நெல் அறுவடை திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதத்தில் பூ புத்தரி எனப்படும் நெற்கதிர் அறுவடை திருவிழா பாரம்பரியமாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கூடலூரில் உள்ள நம்பளாக்கோட்டை கோவிலில் நெற்கதிர் அறுவடை விழா நடைபெற்றது. செண்டை மேளம் மற்றும் பழங்குடியின மேளதாளம் வாசித்து அறுவடை திருவிழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள கண்ணமங்கலம் பேரூராட்சியில் சாலையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிலர் கடைகளை வைத்து சாலையை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மேலும் நெரிசலால் வாகனங்கள் விபத்துகளில் சிக்கி உயிர் சேதம் ஏற்படும் நிலை உருவாகியுள்ளதாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் ஆக்கிரமிப்புகளை அகற்றி இருவழி சாலையாக மாற்ற வேண்டும் என மக்கள் கோரிக்கையும் விடுத்துள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.